கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள், நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன் என்று சொன்னார். நீ உடைத்து போட்ட அந்த பலகையை இழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு குருவுக்கு ஒரு நல்ல ஒரு சீஷன் இருந்தான். அந்த சீடன் தன் வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதைகளெல்லாம் ஏற்பட்ட வருத்தங்கள் சஞ்சலங்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் குருவிடம் நன்றாக கற்று தேரக்கூடியவன். அவனை அந்த குரு மிகவும் நேசித்தார். ஒரு நாள் அவனுடைய பிறந்த நாளுக்கு ஒரு அருமையான செராமிக் பவுலை கொண்டு வந்து அந்த தம்பியிடம், அந்த சிறுவனிடம் கொடுத்தார். நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், நான் நேசிப்பதற்கு அடையாளமாக இந்த பவுலை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். அவன் அன்போடு அதை வாங்கி கொண்டான். குருவே, என்னை மிகவும் நேசிப்பதற்கு அடையாளமாக இந்த பவுலை கொடுக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த குரு சொன்னார், இது உன் நிலைத்திருக்காது என்று சொன்னார். இது ஒரு நாள் இது மறைந்து போகும் என்று சொன்னார். அதை அன்போடு அவன் வாங்கி கொண்டு போய் அதை பராமரித்து வந்தான். ஆசையாக தினந்தோறும் அதிலே செடி வைப்பதும் அதிலே தண்ணீர் எடுத்துக்கொண்டு வைப்பதும் அதை பார்த்து ரசிப்பதுமாய் இருந்தான். ஒரு நாள் தன்னுடைய கவனக்குறைவால் அது உடைந்து போய்விட்டது. அதை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருந்தான். ஐயோ, என்னை நேசித்து குரு எனக்கு கொடுத்தாரே என்று சொல்லி அதை மீண்டும் அந்த குருவிடம் கொண்டு போய் கொடுக்கிறான். குருவே, நீர் எனக்கு அன்பாய் பரிசளித்த அந்த செராமிக் பவுல் உடைந்து சுக்குநூறாய் போய்விட்டது, எனக்கு மனது சரியில்லை குருவே என்று சொன்னான். அப்பொழுது, கவலைப்படாத தம்பி, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி கவனக்குறைவினாலே நாம் அநேக காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கை உடைந்து போய் விடுகிறது. அப்பொழுது அந்த சிறுவனை அழைத்து கொண்டு ஒரு பூந்தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். போகும்போது அநேக பூக்கள் பூத்து கொண்டு இருக்கிறது. விதவிதமான ரோஜாக்கள். இந்த ரோஜாக்களை பார்த்தியா? இந்த ரோஜாக்கள் ஒரு நாள் நல்ல பூத்து குலுங்கும். அதே ரோஜா ஒரு நாள் வாடி கீழே விழுந்துவிடும். அது அடுத்தது புதிய துவக்கத்துக்கு போகிறது. ஒரு பூ விழுந்த பிறகு அந்த இடத்துல இன்னொரு புதிய பூ பூக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் எப்பொழுது இந்த செராமிக் பவுல் உடைந்து போய்விட்டதே, அதை நினைத்து நீ கவலைப்படாதே. மீண்டும் கடவுள் உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை உனக்கு ஆண்டவர் கொடுக்கிறார், கடவுள் கொடுக்கிறார்.
அதை நினைத்து அவனுக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஒருவேளை கோபத்தினாலோ பாவத்தினாலோ எந்த விதமான பிரச்சனையினாலோ நம்முடைய வாழ்க்கை உடைந்து போயிருக்கலாம். கடவுள் நம்மை நேசித்து நமக்கு கொடுத்த அந்த சரீரத்தை உடைத்து போட்டிருக்கலாம், பாழாக்கி இருக்கலாம். ஆம், அதை சரி பண்ணி ஆண்டவரிடத்திலே கொண்டு போய் நம்ம அவருடைய கரத்திலே நாம் கொடுக்கும்போது, எரேமியா 18:1 அந்த கெட்டு போன அந்த பாத்திரம் அவருடைய கரத்திற்கு போகும்போது அதை தேவன் மீண்டும் ஒரு புதிய பாத்திரமாக வணைகிறார். அந்த உடைந்து போன நம்முடைய வாழ்க்கையையும் ஒரு புதிய பாத்திரமாக வணைகிறார். நீ உடைத்து போட்ட பலகையை புதிதாக இழைத்து கொண்டு வா, அதில் நானே எழுதுவேன். உன் எதிர்கால வாழ்க்கைக்கு வேண்டிய வார்த்தைகளை எழுதுவேன். அதுதான் உன்னை வழி நடத்திட்டு போகும், அதுதான் உன்னை நம்பியிருக்கிற ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போகும் என்று சொல்லி கர்த்தர் மோசேகிட்ட சொன்னது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய கரத்திற்கு போகும்போது ஆண்டவர் மீண்டும் நம்மை வணைந்து ஒரு புதிய துவக்கத்துக்குள் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். அந்த சிறுவனுக்கு அந்த குரு சொன்னது போல உன்னை புதிய துவக்கத்துக்கு கடவுள் உன்னை நடத்தி கொண்டு போகிறார். அதை நினைத்து, கடந்ததை நினைத்து நீ கலங்காதே மகனே என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு நீங்களும் நானும் கடந்து வந்த பாதைகளில் ஏற்பட்ட தோல்வி, சஞ்சலங்கள், வருத்தங்கள், ஏமாற்றங்களை நினைத்து கலங்க வேண்டாம். கர்த்தர் புதிய துவக்கத்துக்கு உங்களை அழைத்து கொண்டு போகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். கடந்து வந்த பாதைகளிலே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். புதிய காரியத்தை, புதிய துவக்கத்தை இவர்கள் வாழ்க்கையில கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.